காலி அவன் அவன் அப்படியே நடுங்கிடுவான். நான் உனக்கு எதுக்கு வந்த அப்படிலாம் கேட்பார். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். ஜெயலலிதா மேடம்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது mgr தான். முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து கொடுப்பாங்க. பத்திரிகைக்கு அவர் வந்து ப்ராசஸ் பண்ணி தருவார். அதுக்கு நான் தான் போவேன். முக்கியமான விஷயம் தோட்டத்துக்கு போகிறது வர்றது எல்லாம் நான் தான். அந்த மாதிரி போவேன் வருவேன். ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாது. அதனால் அந்த மாதிரி சீக்ரெட்டாக இருக்கும். அவர் வந்து சொன்னார்னா அண்ணா திமுக ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு ஜீப் அனுப்புவாங்க. ஜீப்போ அம்பாசிடர் கார் வரும். வந்தார்னா என்னை பிக்கப் பண்ணிக்குவாங்க. என்னை தான் அனுப்புவார் அப்பா. நான் தான் போயிட்டு பார்த்துட்டு அது அவர் செலெக்ஷன் பண்ணி கொடுப்பாரு. இந்தந்த படங்கள் நாளைக்கு பத்திரிக்கையில் வரணும் இந்த மாதிரிலாம் சொல்லுவார். அதெல்லாம் கிட்ட கேட்டுக்கிட்டு வந்து அப்பாகிட்ட கொடுப்பேன். இப்படி புரட்சி தலைவர்கிட்ட இது பண்ணிட்டு இருக்கும்போது அப்பு சார் வந்து அவர் தான் அந்த அண்ணா பத்திரிகைக்கு எம்டியாக இருந்தார். அண்ணா பத்திரிகைக்கு தாயின்னு ஒரு பத்திரிக்கை, அது வார பத்திரிக்கை, தாய் மேகசின் அது. அதுக்கும் அப்பு சார் தான் எம்டி. இதனால் இந்த இதில் இருக்கிறபோது அப்பு சார்கிட்ட தான் எனக்கு ரொம்ப நெருக்கம். அண்ணா பத்திரிக்கை ஃபுல்லாக வந்து கார்கி அவர் தான் ஆசிரியர். அப்போது அவர் வந்து ஒரு நேரத்தில் வந்து ரொம்ப குடிகாராக இருந்தார் அவர். அவரை வந்து திருத்தினது வந்து mgr தான். mgr வந்து என்ன பண்ணார், புரட்சி தலைவர் ரொம்ப கண்டிஷன் போட்டார் அவர்கிட்ட. போட்டு அப்புறம் ஒரு நாள் ஒரு நேரத்தில் வந்து அவர் உயிருக்கே ஆபத்தாயிடுச்சு. அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தார். அந்த நேரத்தில் வெளிநாட்டிலேருந்து அதுக்கு மருந்து வர வச்சு அவர் உயிரை காப்பாற்றினார். அதை போல் நிறைய நிறைய முக்கியமான நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து புரட்சி தலைவர் வந்து வெளிநாட்டிலேருந்து அந்த காலத்தில் வெளிநாட்டிலேருந்து மெடிசன் மருந்து வர வச்சு அவங்களெல்லாம் காப்பாற்றிருக்காரு. கார்கி வந்து கார்கி பார்க்க போனால் கையில் பச்சை குத்திருப்பார். இது mgr தந்த உயிர் அப்படின்னு பச்சை குத்திருப்பார் அவர் கையிலேயே. அப்படி வந்து அவர் உயிரையே காப்பாற்றினார் mgr. அவர் வந்து ஆசிரியராக அந்த அண்ணா பத்திரிகைக்கு நல்லா பணி புரிஞ்சார். அதுக்கு பிறகுதான் வந்து சோலை என்றவர் வந்தார். ஜெயலலிதா மேடம்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணது mgr தான். சோலை அண்ணன் தான் இந்த மேடை பற்றிலாம் எப்படி பேசணும் என்ன பேசணும் ட்ரைனிங் கொடுத்தது அவர் தான் எழுதி கொடுப்பார் ஜெயலலிதா மேடம்க்கு.
அப்புறமேப்பட்டு தான் அவங்க அரசியலில் வந்து கொஞ்சம் அப்படியே மேலே வந்தாங்க, எம்பி ஆனாங்க, அரசியலில் ரொம்ப மும்முரமாக இருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டாக இருந்தது சோலை அண்ணனும், அப்புறம் கண்ணபிரான்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டர் இருந்தார். அவரை வந்து அந்த அம்மாவுக்கு கூட இருக்க சொல்லி நியமிச்சது புரட்சி தலைவர் தான். அனுபவசாலிகள் தான் வந்து அந்த அம்மாவுக்கு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுக்கு அவங்களாம் தான் வந்து நோட்ஸ் கொடுப்பாங்க. இந்தந்த அரசியல் தலைவர்கள் இப்படி இப்படி பேசியிருக்காங்க, இதை தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. mgr புரட்சி தலைவர் வந்து அந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் பண்ணார். ரொம்ப ஞானம். ஆனால் அவங்கள மாதிரி ஒரு அன்பு ஒரு இது யாரும் கிடையாது. ஏன்னா aiadmk ஆஃபீஸில் வந்து அப்போல்லாம் வந்து நிறைய பேர் இன்னைக்கு அமைச்சராக இருந்திருக்கிறாங்க, இன்னைக்கு பெரிய பெரிய தலைவராக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து அங்கே வெளியில படிக்கட்டில் உட்கார்ந்து இருப்பாங்க. நான் பார்த்துருக்குறேன், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் படிக்கட்டில் உட்கார்ந்து இருப்பாங்க அங்கே வெளியில aiadmk ஆஃபீஸில். அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் திருநாவுக்கரசு, பண்ருட்டி ராமச்சந்திரன், ராசாராம் இவங்கெல்லாம் தலைவருக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. நாங்கள் அங்கே தான் இருப்போம். நான் அப்பு சாரு எல்லாம் அங்கே தான் உட்காந்து பேசின்னு இருப்போம். இவர் வராருன்னு தெரிஞ்சுன்னா முன்னாடியே வந்து அந்த அந்த கமாண்டோ படை அவங்க இவங்கெல்லாம் முக்கியமான ஆஃபீஸர்ஸ்லாம் முன்னாடியே வந்துருவாங்க. வராங்கன்னு என்னத்துக்கு வராங்கன்னு புரட்சி தலைவர் இங்கே வராரு அப்படின்னு சொன்னோன்னே போதும், நாங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், ஆளுக்கு வண்டி எங்கள் வண்டியை எடுத்துக்கின்னு ஆளுக்கு ஒரு பக்கமாக கிளம்பி ஓடிடுவோம். ஏன்னா அவர் வந்து எதுக்கு இங்கே இருக்கிறீங்கன்னு கேட்பாரு, அனாவசியமாக எதுக்கு நீங்கள்லாம் இங்கே உட்காந்துக்கிறீங்கன்னு கேட்பாரு. அது மாதிரி அவர் பார்வையே போதும், அவர் பார்வையே போதும், அப்படியே நடுங்கிடுவாங்க. அவர் கூலிங் கிளாஸ் போட்டுன்னு பாரு இருந்தா கூட அவர் நம்மளை பார்க்கறாரான்னு கூட நமக்கு தெரியாது. ஆனா அப்படி அப்படி திரும்பி அப்படி அப்படி ஒரு லுக்கு விட்டாரு வச்சுங்க, அவ்வளோதான், அவன் காலி, அவன் அப்படியே நடுங்கிடுவான். நான் உனக்கு எதுக்கு வந்த அப்படிலாம் கேட்பாரு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். இந்த மாதிரி அரசியலில் அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா நான் பண்றாங்க ஏது பண்றாங்கன்னு நாங்கள் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க. ஆனால் நாங்கள் எந்த நேரத்துலையும் அரசியலில் வந்து சம்மந்தப்படலை. நாங்கள் எதனா வேலை சொன்னால் செய்வோம். வேலை அவர் புரட்சி தலைவர் வந்து இது செய்டான்னு சொன்னார்னா செய்வோம். அதே மாதிரி அவங்க எங்கன்னா முக்கியமான விஷயமா நம்மளை அனுப்புனாங்கன்னா நாங்கள் போயிட்டு வருவோம். அதே மாதிரி புரட்சி தலைவர் வந்து முக்கியமாக ஆட்கள் யார் யாருன்னு அவருக்கு தெரியும். அவங்கக்கிட்ட மட்டும் நல்லா பாசமாக பேசுவார், நல்லா இது பண்ணுவார். அவருடைய சிரிப்பு ஒன்றே போதும். அந்த ஒரு சிரிப்பு சிரிச்சாருன்னா அதுக்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. அந்த சிரிப்பு தான். புரட்சி தலைவர் வந்து அப்படி பார்த்து சிரிச்சாருன்னா போதும், அவன் பொத்துன்னு காலில் விழுந்துருவான். அந்த மாதிரி ரொம்ப நல்ல குணம் உடையவர். அப்படியே தொடர்ச்சியாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அப்பாவுக்கும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இப்படி நான் ஒரு இருந்தேன். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த கவர்மெண்ட்டு வேலையெல்லாம் கூட சில வேலையெல்லாம் வந்து இதெல்லாம் செய்டா அப்படின்னாங்க. எனக்கு அப்போ ரொம்ப சின்ன வயசு, அதனால் எனக்கு வந்து அது தெரியல, எனக்கு தெரியாது. அதனால் இல்லைங்க சார், எனக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு.